வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காணாமல் ஆக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி வழங்க கோரி கையொப்பம் சேகரிப்பு. சீனாவிடம் உதவி கோரிய இலங்கை. குப்பை ஏற்றும் வாகனத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு சென்ற தமிழரசு கட்சியின் தவிசாளர்கள். மனித உரிமைகள் ஆணைக்குழு விடுத்துள்ள எச்சரிக்கை. பதினெட்டு கோடி ரூபாயை கொள்ளையடித்து வங்கி அதிகாரி கைது. இனி தொடர்வது விரிவான செய்திகள். தங்களது விசாரணைகளின் முடிவில் வழங்கப்படும் பரிந்துரைகளை செயற்படுத்த தவறும் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் மேலும் இந்த விடயம் தொடர்பில் அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் நியதிச்சட்ட நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட அரசின் முக்கிய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின்படி பதினைந்து ஏழு படி பரிந்துரைகளை செயற்படுத்திய விவரங்களை நியமிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் அரசு நிறுவனங்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிப்பது கட்டாயமானது. அதே நேரம் பொது நிர்வாக சுற்றறிக்கை இலக்கம் பதினேழு இரண்டாயிரத்தி ஐந்தில் இந்த சட்டப்பூர்வ கடமையை அரசு நிறுவனங்கள் பின்பற்ற வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. சில நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகள் பரிந்துரைகளை செயற்படுத்த மறுத்து மேன்முறையீடு உள்ளது என்று கூறுவதை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கண்டித்துள்ளது. வடக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் நியமிக்கப்பட்ட நால்வர் குழு யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட இருநூற்று எண்பத்தொரு பேர் குறித்து விவரங்களுடன் சமர்ப்பித்த விசாரணை அறிக்கை இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இப்போது வெளிப்பட்டுள்ளது. அவர்களில் தொன்னூற்றி ஐந்து வீதத்துக்கும் அதிகமானோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ் பிரதேசத்தில் இருந்து சீருடை தரப்பினரால் வலிந்து கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் முழு பெயர், விவரம், விலாசங்கள் பதிவுகளுடன் இந்த அறிக்கை மூலம் கிட்டியிருப்பதால் அவர்களது உறவினர்களின் மரபணுக்களை இப்போது செம்மணி புதைக்குழியில் மீட்கப்படும் எலும்பு கூடுகளின் மரபணுக்களோடு ஒப்பிடுவதன் மூலம் அந்த மனித எச்சங்களுக்குரியவர்களை அடையாளம் காணக்கூடிய வாய்ப்பு கிட்டலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. சம உரிமைகளை வெல்வோம், இனவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்ற துணைப்பொருளில் சம உரிமை இயக்கம் ஏற்பாடு செய்த எதிர்ப்பு பதாகையில் கையொப்பமிடும் நிகழ்வு இன்றைய தினம் புதன்கிழமை காலை பத்து முப்பது மணியளவில் மன்னார் பஜார் பகுதியில் இடம்பெற்றது. இதன் பொழுது காணாமல் ஆக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி வழங்கு, இன்னொரு அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பயங்கரவாத தடைச்சட்டத்தை உடனடியாக ரத்து செய், அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் அரசியலமைப்புக்காக போராடுவோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்ப்பு பதாகையில் கையொப்பம் சேகரிக்கப்பட்டது. இதன் பொழுது பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்து கையொப்பத்தை பதிவு செய்தனர். அரசு மற்றும் அரசாங்கத்தின் உதவிகளை பெறும் அனைத்து பாடசாலைகளுக்குமான இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய சீருடைகளை பெற்றுக் கொடுப்பதற்கான சான்றிதழ் பரிமாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஐயாயிரத்தி நூற்று எழுபத்தொரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான பாடசாலை சீருடைக்கு தேவையான சீருடை தொகையையும் சீன அரசின் அன்பளிப்பாக வழங்கியதையும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் நிகழ்வு ஜூலை பதினாறாம் தேதி பத்திரமுல்ல கல்வி அமைச்சில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் பங்கேற்பில் நடைபெறவுள்ளது.
அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய தேவையான மொத்த சீருடை தேவையும் வழங்கப்பட்டு முடிந்ததை அறிவிப்பதற்கான சான்றிதழ் பரிமாற்றம் பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் இலங்கைக்கான சீன தூதுவர் ஆகியோருக்கிடையில் இடம்பெற்றது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு தேவையான பாடசாலை சீருடை தொகையும் அன்பளிப்பாக பெற்றுத்தருமாறு சீனாவிடம் தமது கோரிக்கையை வெளிநாட்டு வளங்கள் திணைக்களத்தினூடாக மக்கள் சீன குடியரசின் இலங்கை சீன தூதரகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. குப்பையேற்றும் வாகனத்தில் ஏறி மட்டக்களப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் செங்கலடி மற்றும் வாழைச்சேனை தவிசாளர்கள் சென்றுள்ளனர். குறித்த கலந்துரையாடல் இன்று காலை சுற்றுச்சூழல் அமைச்சரின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிலையில் இதுவரை தமது சபைகளுக்கான வாகனங்கள் வழங்காத நிலையில் இவ்வாறு மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்துக்கு தவிசாளர்கள் சென்றுள்ளனர். தலவாக்கலை பகுதியில் இயங்கும் தமிழ் பாடசாலை ஒன்றில் இன்று தரம் ஆறில் கல்வி கற்கும் மூன்று மாணவர்கள் நச்சுத்தன்மை வாய்ந்த அல்லது தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்களை கொண்ட வாசனை திரவியங்களை நுகர்ந்துள்ளனர். இதனால் திடீர் சுகயீனமடைந்த மாணவர்கள் லிந்துலை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். நச்சுத்தன்மை வாய்ந்த வாசனை திரவியங்களை நுகர்ந்ததன் காரணமாக குறித்த மாணவர்களுக்கு தலைச்சுற்றல், தலைவலி, குமட்டல், வாந்தி பேதி மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக லிந்துலை பிரதேச பிராந்திய வைத்தியசாலையின் மாவட்ட வைத்திய அதிகாரி அசேல மல்லவராட்சி தெரிவித்தார். எனினும் மாணவர்களின் உடல்நிலை மோசமானதாக இல்லை என்று வைத்தியர் தெரிவித்தார். அரசு வங்கியொன்றின் பிரதான அலுவலகத்துக்கு போலியான ஆவணங்களை கையளித்து பதினெட்டு கோடியே எண்பத்தெட்டு லட்சத்து இருபத்தையாயிரம் ரூபாவை பெற்று ஏமாற்றிய குற்றச்சாட்டின் பேரில் அந்த வங்கியின் முன்னாள் அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. வங்கியின் முன்னாள் கடன் அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் பன்னிப்பிட்டியவைச் சேர்ந்த நாற்பது வயதுடையவர் ஆவார். மோசடி தொடர்பாக கிடைத்த புகாரை தொடர்ந்து நடத்தப்பட்ட நீண்ட விசாரணைக்கு பின்னர் சந்தேகத்துக்குரிய முன்னாள் அதிகாரி குற்றப்புலனாய்வு பிரிவின் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு செவ்வாய்க்கிழமை அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட பின் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் குற்றவியல் நம்பிக்கை மீறல் மற்றும் மோசடிக்கான நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவின் வணிக குற்றப்பிரிவு விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. கனடா அனுப்புவதாக முகவர் ஒருவர் ஏமாற்றிய நிலையில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிர் மாய்த்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு எட்டு மில்லியன் ரூபாய் வழங்கிய நிலையில் ஏமாற்றப்பட்ட நபரை உயிரை மாய்த்துள்ளார். புங்குடுதீவைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான செல்வராசா பாஸ்கரன் என்பவரை உயிரிழந்துள்ளார். கனடா அனுப்புவதாக வெளிநாட்டு முகவர் நிறுவனம் ஒன்று எட்டு மில்லியன் ரூபாவை அவரிடமிருந்து பெற்றுள்ளது. எனினும் இரண்டு வருடங்கள் கடந்த போதிலும் கனடாவுக்கு அனுப்புவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படாத நிலையில் தன்னுடைய பணத்தை மீள கேட்டுள்ளார். இந்நிலையில் பணத்தை வழங்குவதில் நிறுவனம் இழுத்தடிப்பு செய்து வந்ததோடு அது குழு ஒன்றினால் கொள்ளையிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சியுற்ற இளம் குடும்பஸ்தர் உயிரை மாய்த்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினராக வரும் இருபத்தைந்தாம் தேதி பதவியேற்க உள்ள கமலஹாசன் நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்து வாழ்த்து பெற்றார். மக்கள் நீதி மையத்தின் தலைவரும் நடிகருமான கமலஹாசன் நடிகர் ரஜினிகாந்தை அவரின் போயஸ் கார்டன் இல்லத்தில் ஜூலை பதினாறு அன்று சந்தித்தார். அப்போது பாராளுமன்ற உறுப்பினராக வரும் இருபத்தைந்தாம் தேதி பதவியேற்க உள்ளதை முன்னிட்டு வாழ்த்து பெற்றார். இதுகுறித்து கமலஹாசன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், புதிய பயணத்தை நண்பர் ரஜினிகாந்துடன் பகிர்ந்தேன், மகிழ்ந்தேன் என்று இதன் பொழுது தெரிவித்தார். இத்துடன் தமிழ்லங்காவின் செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்லங்கா செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.